முன்னாடி என்ன பண்ணிக்கணும்னா ஒரு விநாயகர் கோயில், ஒரு பைரவர் சில இது ஒரே கோயில் இருந்தாலும் ஓகே தான், இல்லாட்டினா இன்னொரு கோயிலை செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு கரெக்டாக அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு சுழற்சி இருக்கும், மின்காந்த சுழற்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழுத்துனா கூட அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பஞ்ச் இருக்கும். ஒரு என்ன விநாயகரையும் நம்ம பைரவரையும் அழகாக பிடிச்சி வச்சுக்கணும். சில தவிர்க்க முடியாமல் சில பேர் பார்த்தீங்கன்னா சில செய்திகள் வரும், பேட் செய்திகள். அப்போ நம்ம அங்கே போகிற மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு வந்து கண்டினியூ பண்ணி அதை அழகாக பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ஆன்மீக பதிவோடு ஆன்மீக சிந்தனையோடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காரிய சித்தி தடை. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வளமும் இருக்கும், ஆனால் அவங்களால போய் ரீச் பண்ண முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இருக்குது சார், எல்லா சப்போர்ட் இருக்குது, ஆனால் நான் கிட்டக்க போயிட்டு தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து போயிட்டு அப்படியே ஸ்டக் ஆகிடுறேன். என் க என்னோடய டார்கெட் என் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிது, ஆனால் தொட முடியல. அதை பற்றி எனக்கு பக்கத்துலேயே இருக்க அவங்கள அதை ரீச் பண்ண முடியல. காரணம் காரிய சித்தி தடை. காரிய சித்தி அப்படின்னாலே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் இன்னொரு ஆற்றலோடு சேரணும். அப்போ சேர்ந்துச்சுனாக்கா அது காரிய சித்தி, சேராமல் போணுச்சுனாக்கா அது என்னென்னு தெரியல, மேக்னெட் மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கும். மேக்னெட் இழுக்கும், நீங்கள் போல் மாற்றுனீங்கனாக்கா ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கும் பார்த்தீங்களா. அதான் அந்த அந்த போல் மாற்றுற ஒரு விஷயந்தான் காரிய சித்தி. அட்ராக்ஷனோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து அட்ராக்ட் பண்ணும். நீங்கள் டிஸ்ட்ராக்ட் பண்ணிங்கனாக்கா அது த தள்ளி போகும். எப்படி ஒரு மேக்னெட்டை நீங்கள் இந்த இப்போனா தள்ளி தள்ளி போகும் இல்லையா, நீங்கள் உங்களுக்கு தோல் தேடி போவீங்க, திருப்பி ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதே போல் மாற்றி பாருங்கள், டக்குன்னு டப்புன்னு ஒட்டிக்கும். இங்கே தான் சக்ஸஸ் நான் சக்ஸஸ் ரெண்டுமே இருக்குது. மேக்னெட்டில் எந்த போலில் எந்த இங்கே எங்கே நிற்கிறோம், எந்த பாயிண்டில் நிற்கிறோம், இந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் எங்கே போய் நின்னாக்கா அது நடக்கணும். அந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம விநாயகர். என்ன அந்த காலத்தில் சொல்லுவாங்க விநாயகர் அப்படிங்கிறது இவ்வளோ அழகாக சயின்டிஃபிக்கலாக சொல்லிட்டு வந்தீங்களே, இப்போ திடீர்னு ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டீங்களே உங்களுக்கு தோணும். ஆன்மீகம் தான் சயின்ஸ், சயின்ஸ் தான் ஆன்மீகம். அதாவது அழகாக அந்த காலத்தில் ஒரு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க அழகாக, அதாவது மாற்ற முடியாத எதுவும் இல்லை, மாற்றங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. எங்கே மக்கள்கிட்ட போய் சொன்னோம்னா ஆன்மீகமாக சொன்னால் மட்டும்தான் அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க. அதனால தான் விநாயகர் என்ற மிகப்பெரிய ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா காரியத்தை சக்தி, அதான் காரிய சக்தி விநாயகர்னு போட்டிருப்பாங்க. ஸோ அப்போது அங்கே உள்ள கீழே போட்ட சக்கரங்கள் இருக்குது பார்த்திங்கன்னா, அது டைனமோ மாதிரி. நீ அங்கே போய் நீங்கள் சில விஷயங்கள் பண்ணும் பொழுது, சங்கல்பம் பண்ணும்போது அது வெற்றியை தரும். சரி, உயிராற்றலுக்கு நமக்குள்ள மிகப்பெரிய சக்தி உண்டு. அதில் எங்கே பிளம்ப் ஆகிருக்கு, எங்கே பிளாக் ஆகிருக்கு, எங்கே டம்ப் ஆகிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு பரிகாரமாக அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. என்ன, விநாயகரையும் நம்ம பைரவரையும் அழகாக பிடிச்சி வச்சுக்கணும். எட்டு தேங்காய் நீங்கள் இதுக்கு யூஸ் ஆகணும். அதே மாதிரி எட்டு தேங்காய் நீங்கள் திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா போய் விநாயகர்கிட்ட நீங்கள் எந்த வேண்டுதலும் இல்லை கூட விநாயகருக்கு போய் ஒரு சதற்கா அடிங்க. நல்லா வந்து விநாயகரை பார்த்துட்டு இந்த உடைச்ச உடனே இந்த தேங்காய் சிதறது பார்த்தீங்களா, இந்த தேங்காய் சிற சிதறுவது போல் இந்த தேங்காய் உடஞ்சி சிதறது பார்த்தீங்களா, அது மாதிரி என் துன்பங்கள் என்னோடய தடைகள் எல்லாம் உடைஞ்சி சிதறணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. உடச்சிட்டு இங்கே இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கணும்னா ஒரு விநாயகர் கோயில், ஒரு பைரவர் சில இது ஒரே கோயிலில் இருந்தாலும் ஓகே தான், இல்லாட்டினா இன்னொரு கோயிலை செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் அதுக்கு இங்கே முடித்த உடனே நேராக போய் பைரவருக்கு போய் ஒரு விளக்கு போட்டு இங்கே தான் வேண்டணும். நீங்கள் எனக்கு இந்த மாதிரியான வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி எனக்கு மேரேஜ் ஆகணும், ஒரு நல்ல பொண்ணாக எனக்கு முடிவு கிடைக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும், பணம் கிடைக்கணும், நான் வீடு கட்டணும், என்ன உங்களுக்கு ஆசையோ அங்கே போய் விளக்கு, தேங்காவை உடச்சிருங்க, அங்கே போய் விளக்கு போடுங்க. இதுதான் வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க. இதுமாரி ஒரு எட்டு நாள் அழகாக செய்ய ஆரம்பிச்சிடணும். அதான் எட்டு தேங்காய். இந்த எட்டு தேங்காய்ங்கிறது வந்து அற்புதமான ஒரு பேராற்றல் கொடுக்கும். இன்றைக்கி முடிச்சிடுறீங்களா, அதுக்கு அடுத்த நாள் இதே மாதிரி தான் விநாயகருக்கு நீங்கள் சதர்காய் அடிக்கிறீங்க. இந்த தேங்காய் சிதறது போல் என்னுடைய எல்லா தீய சக்திகளும் சிதறணும்னு நினச்சிக்கிறீங்க, பைரவருக்கு விளக்கு போட்டுறீங்க. ஸோ காலையில் நீங்கள் இதை உடச்சிட்டு நீங்கள் ஈவினிங் போய் விளக்கு போட்டாலும் ஓகே தான், இல்லை போட்டுட்டு உடனே கொண்டு போய் விளக்கு போட்டாலும் ஒன்று ஒன்று தான். ஸோ இது மாதிரி நீங்கள் எட்டு நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அந்த எட்டு நாளில் உங்களுக்கு பல போராட்டங்கள் வரும், பண்ண முடியாத சூழ்நிலையெல்லாம் வரும். சரி, அப்போ அப்படின்னா கேப் விடணுமா, ஒரு வேளை திடீர்னு ஊருக்கு போகிற மாதிரினா விட்டுட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். கண்டினியூவாக தான் எட்டு நாளுங்கிறதுலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நடுவில் ஏதாவது இப்போ பெண்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, கேப் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஆரம்பிங்க. இல்லை கண்டினியூவாக தான் நான் பண்ண போகிறேன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த டேஸ்னு, அந்த மாதிரி பார்த்து நீங்கள் பண்ணணும். சில தவிர்க்க முடியாமல் சில பேர் பார்த்தீங்கன்னா சில செய்திகள் வரும், பேட் செய்திகள். அப்போ நம்ம அங்கே போகிற மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு வந்து கண்டினியூ பண்ணி அதை அழகாக பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ அது மாதிரி எட்டு ஸ்டாப் நம்ம அழகாக பண்ணோம்னு கேட்டிங்கன்னா காரிய சித்தி. இதுதான் வந்து அந்த காலத்தில் ஒரு ஃபார்முலா வச்சுருக்காங்க. இது நம்ம ஒரு வாட்டி நம்ம வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய சைக்காலஜி. இங்கே தான் நான் வந்து ஆன்மீகத்துலேருந்து அறிவியலுக்கு போகிறேன். நீங்கள் தேங்காய் வைக்கும் போது அண்டம் என்ற சொல்லில் உங்களுடைய எண்ணத்தை வைத்து இப்படி உடைக்கும் பொழுது நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள் ஒரு வார்த்தை, இந்த தேங்காய் சிதற மாதிரி என்னுடைய பிரச்சனைகளெல்லாம் சிதற வேணுக்கும் மூளை அதை வாங்கிக்கும், ரகிச்சுக்கும். விநாயகரோட சக்தி எல்லாம் சேரும்பொழுது அங்கே உங்களோட பிடிச்ச விநாயகர் ரெண்டும் சேரும்பொழுது அங்கே ரெண்டு டைனமோ வேலை செஞ்சு உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது அங்கே வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். இப்போ போய் விளக்கு போடுறீங்களே, தீபத்தில் விளக்கு போடும்போது பைரவர், அந்த பைரவர் சக்தி மிகப்பெரிய சக்தி. போகும்பொழுது மனமுருகி சரணாகதியோடு நான் இது மாதிரி எனக்கு வேணும்னு நீங்கள் அந்த உங்கள் கையால் ஏற்றுற அந்த தீபம், அதான் துன்பத்தை விளக்கும் விளக்கு இல்லையா? அது அந்த நேரத்தில் போய் சில பேர் ராகு காலத்தில் போடணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போலாம் இதுக்கு தேவையில்லை. இந்த ஃபார்முலாவுக்கு வந்து பைரவருக்கு வந்து நீங்கள் எப்போ வேணாலும் போடலாம். போய் விளக்கு ஏற்றும் பொழுது உங்களுடைய சிந்தனையும் விளக்காக ஏற்றி கொள்ளும், ஏந்தி கொள்ளும். ஸோ அப்போ என்னாகும் உங்களுக்கு இது வந்து என்ன, டெய்லி நீங்கள் எட்டு நாள் பண்ணும்பொழுது ஒரு மந்திரம் வந்து நூற்றி எட்டு தடவை, ஆயிரத்தி எட்டு தடவை, லட்சத்து தடவை, ஆயிரம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த இந்த டைம் ஃப்ரீக்குவன்சி ஸோ எனர்ஜின்னு பேர். ஒரு விஷயத்தை நம்ம திருப்பி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா அது எனர்ஜி பாசிட்டிவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கையில் நான் வந்து எனர்ஜி ஃபஸ்ட் இப்படி பண்ணும்போது ஒன்றும் இருக்காது. நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க பண்ண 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 ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் பண்ணும்போது பாருங்கள், இதுக்கு கை பாருங்கள் இப்போ இதுக்கு மேலே போகாது, ஒரு ஒரு அழுத்தம் இருக்கும். நான் ஒரு தடவை பண்ணும்போது வரல, இப்போ ஒரு கரெக்டாக அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு சுழற்சி இருக்கும், மின்காந்த சுழற்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழுத்தினா கூட அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பஞ்ச் இருக்கும். ஒரு நூறு தடவை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களால் அழுத்த முடியாது. ஏன்னா இந்த இடத்துல மிகப்பெரிய எலக்ட்ரோ ஃபீல்டு வந்து இங்கே ஃபில்லப் ஆகிருக்கும். அதேமாரி தான் ஒரு வார்த்தையை ஒரு மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு தடவை சொல்லும் பொழுது அந்த ஃப்ரீக்வன்சி ஓம் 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 இந்த ஃப்ரீக்வன்சி சொல்லும் போது சொல்ல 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 அந்த அடைப்புக்குள்ளே மகாசக்தி மாறும். லட்சம் போகும்போது இன்னும் இருக்கும். உரு கொடுக்குற விஷயமே உயிர் கொடுக்குற விஷயந்தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், விநாயகர்கிட்ட, மூத்த கடவுள்கிட்ட, அதுவும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நவகிரகத்தையும் ஒரு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான போய் அங்கே போய் சேதம் தேங்காய் உடைக்கிறீங்க.
அப்போது ஆட்டோமேட்டிக்கலாக சதற்காய் உடைந்து போகும். இதுக்கு ஒரு சின்ன விளக்கம், இது விளக்கம் சொல்லலாம். ஒரு கல்யாணம் நடக்குது, ரெண்டு பெரியவங்க இருப்பாங்க அந்த வீட்டில். பார்த்தீங்கன்னா ஒரு சங்கல்பம் ஒன்று வச்சுருப்பாங்க, ஒரு சைக்காலஜி ஒன்று. என்ன பண்ணுவாங்கன்னா தட்டில் வந்து மஞ்சள் நீர் வச்சு அது கால் வச்சு சந்தனத்தை வச்சு அப்படி கழுவி விடுற ஒரு இது இருக்கும். அதாவது ம பெண் அப்பா கிட்ட வந்து மாப்பிள்ளை அப்பாவுக்கு கழுவி விடுவாங்க, மாப்பிள்ளை அப்பா வந்து பெண்ணப்பா. அந்த குனிஞ்சி அவங்க காலை தொடும் பொழுது என்ன சைக்காலஜி உடையும் அங்கன்னா, உன் காலையே நான் தொட்டுட்டேன்டா, இனிமேலடா நமக்குள்ள ஒரு ego, ego goes to easy go. அந்த மீசையை முறுக்கிட்ட நான் தான் கெத்துன்னு இருக்க விஷயம் அந்த காலை தொடும் பொழுது உன் காலையே தொட்டேன் இனிமேல் நட்பு அப்படிங்கிற மாதிரி போயிடும் மனசு. அது என்ன ஆகும்னா அந்த கெத்து கொடுத்து இந்த ஃப்ரீக்வன்சி என்ன ஆகும், நீ என் காலை தொட்டியா நான் உன் காலை தொட்டேன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு வாடா மாப்பிள்ளன்ட்டுங்கிற மாதிரி போயிடுவாங்க. அந்த சங்கல்பம் உடைக்கிற மாதிரி தான் இங்கேயும் நம்மளுடைய எண்ணம் அந்த உடைக்கும் பொழுது அந்த மனசுலேயே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும், ஆகா நம்ம துன்பம்லாம் உடஞ்சி போச்சுடாங்கிற அந்த சைக்காலஜி ஃபீலிங் ஃபஸ்ட்டு மைண்டில் செட் ஆகிடும். அந்த விளக்கு ஏற்றும் பொழுது அங்கே ஒரு பூ பூத்த மாதிரி, ஒரு பட்டிங் ஃப்ளவர் மாதிரி, ஒரு அமோ அரோமா மாதிரி அழகாக மைண்டில் வந்து ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். பட் ஸ்ட்ரெஸ்ஸு காணாம போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, நீங்கள் மனசில் வச்ச வேலைகள் எல்லாமே உங்களை துரிதமாக வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. இறையர்களோடு ஒரு சயின்டிஃபிக் லாஜிக் அங்கே வேலை செய்கிற விஷயந்தான் நம்ம முன்னோர்கள் அழகாக சங்கல்பமாக கோயிலில் ஒரு பரிகாரமாக வச்சாங்க. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக விநாயகருக்கு ஒரு சதற்காய் வெடிக்கிறோம், பைரவருக்கு ஒரு விளக்கு ஏற்றுறோம். இந்த எட்டு நாள் தொடர்ந்து செஞ்சிட்டோம்னா அந்த நீங்கள் எண்ணிய காரியம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதேமாரி கொஞ்சம் கேப் விட்டு பண்ணாலும் தவறு கிடையாது. அதுக்குன்னு வேணுக்குனுமே நீங்கள் பாட்டுக்கு வேட்டு விட்டு போடக்கூடாது. முக்கியமான காரியங்களுக்குனா இறைவன் எப்பொழுதுமே நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் அலட்சியமும் உங்களுடைய அதாத சிரமம் இருந்துச்சுனாக்கா அங்கேயே சரணாகதி. அதான் அந்த சரணாகதினா என்ன, இன்ட்ரெஸ்ட். நீங்கள் வந்து ஒரு ஈர்ப்புக்குள்ளே போனீங்கன்னா அந்த கப்ளிங் ஆயிரணும். நீங்கள் சரணாகதி இல்லைன்னா கப்ளிங் எப்படி போகும்? அங்கே எந்த விதமான நல்ல விஷயமும் நடக்காது. உங்களுடைய வேண்டுதல்கள் தள்ளித்தான் போகும். அப்போ சரண செஞ்சால் சரணாகதி செஞ்சு பார்ப்போமே, நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சும்மா ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் லைக் ஒரு காலதாமதம் இருக்கும். சரணாகதியோடு ஆ செஞ்சு பார்த்துருவோம், இது நன் கண்டிப்பாக நமக்கு நடக்கணுன்ற அந்த நம்பி கை வைத்து நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அங்கே உயிராற்றல் அதிகமாக இருக்கும். அங்கே சக்ஸஸ் மட்டும்தான். எப்பொழுதும் காரிய சித்தி இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி வெற்றி என்பது உறுதி. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.